என் அன்பு சகோதர சகோதரிகளே அன்பின் ஆண்டவராம் ஏசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் இந்த வேளையிலும் இந்த ஜபவேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு காரியத்தை நான் நினைவுபடுத்துகிறேன் இந்த அற்புதமான ஜபவேளையிலே உங்கள் துணையாளரும் தேற்றரவாளனும் உங்கள் ஆசுவாச பிரதனும் காரியஸ்தனும் உங்கள் எப்பொழுதும் என்றென்றும் உங்கள் உதவியாளராய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மோட வாசமாயிருக்கிறார் நம்மோடே பேசுகிறார் நம்முடைய அமர்ந்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள் அவரே வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் நான் உங்களுக்கு இழைப்பாறுதல் தருவேன் என்கிறவர் அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் அன்பு சகோதர சகோதரிகளே எத்தனை பாரங்கள் எத்தனை உபத்திரவங்கள் கஷ்டங்கள் கண்ணீரின் பாதையில் நீங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் சரி உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் ஐயா நான் விசாரிப்பற்ற சியோன் எனக்கு யாருமே கிடையாது இந்த உலகத்திலே என்னை விசாரிப்பார் யாருமே இல்லை என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றால் உங்களை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார் உங்கள் மீது பரிதாபப்படுகிறவர் மீது மனது என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது அவரே உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் உங்கள் பிரச்சனைகள் உபத்திரவங்கள் கண்ணீர் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு உங்கள் குடும்பத்தை உங்கள் கண்ணீரின் சரித்திரத்தில் இருந்து காயப்பட்டு போன நொந்து நொடிந்து போன உங்கள் வாழ்க்கையில் இருந்து உங்களை உயர்த்த ஒருவர் இருக்கிறார் அவரே உங்களை ஏற்ற காலத்திலே உயர்த்த முடியும் அவரே ராஜாக்களின் அதிபதியும் ஏக சக்கராதிபதியும் அவரே உங்களை அழைக்கிறார் அவருடைய சிஷ்டித்தார் நிலை நிறுத்தினார் என்று வாசிக்கிறோம் அன்பான தேவ பிள்ளைகளே ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே இருங்கள் இந்த கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை எல்லாம் வைத்துவிடுங்கள் அவரே உங்களை ஆதரிப்பார் நீதிமானை கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் உங்கள் கால்களை தள்ளாட விடமாட்டார் உங்கள் வாழ்க்கையை தள்ளாட விட மாட்டார் தள்ளாடினது போல இருக்கிறதே ஆபத்துகள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறதே என்று நீங்கள் ஒருவேளை சொன்னாலும் கூட உங்களை நிலை நிறுத்துவார் ஐயா சியோனுக்காகவும் சியோன் மேட்டுக்காகவும் அவர் வைராக்கியமாக இறங்கினேன் இறங்குவேன் என்று சொல்லுகிற கர்த்த அவர் இறங்குவேன் என்று சொல்லவில்லை இறங்கினேன் என்று சொல்லுகிறார் உங்கள் கூடவே இருக்கிறவர் அந்த உங்களை பிரச்சனைகள் ஓ இக்கட்டுகள் இடர்பாடுகள் உபத்திரவங்கள் சஞ்சலங்கள் தவிப்பின் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்திலே சங்கீதக்காரனும் இப்படியாக புலம்புகிறார் தேவனே என் ஜபத்தை கேட்டருளும் என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதேயும் எனக்கு செவி கொடுத்து உத்தரவு அருளி செய்யும் உடைய கூக்கரலின் நிமித்தம் துன்மார்க்கர் செய்யும் இடுக்கண்ணின் நிமித்தமும் என் தியானத்திலே முறையிடுகிறேன் ஐயா அவர்கள் என் மேல் பழிச்சாட்டி குரோதம் கொண்டு என்னை பகைக்கிறார்கள் என் இருதயம் எனக்குள்ளே வியாகுலப்படுகிறது மரண என் மேல் விழுந்தது பயமும் நடுக்கமும் என்னை பிடித்தது அருக்களிப்பு என்னை மூடிற்று என்று ஒருவேளை நீங்கள் அங்கலாகித்துக் கொண்டிருக்கலாம் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே இந்த இரவு தியான நேரத்திலே ஐயா கர்த்தர் இந்த நல்ல கர்த்தர் என்றென்று மாறாதவர் என்றென்றும் மாறாத இவரே உங்கள் கர்த்தர் இவர் உங்களை பரியந்தமும் நீங்கள் உலகத்தில் எந்த கஷ்டமான கடையாந்திரங்களிலே கிடந்தாலும் சரி ஐயா பாதாளத்திலே படுக்கை போட்டு கிடக்கிறது போல கஷ்டங்கள் ஈக்களுக்குள்ளும் தேல்களுக்குள்ளும் விரியன் பாம்பு குட்டிகளோடும் தங்கி இருக்கிறேன் என்று நீங்கள் உங்கள் சூழ்நிலையை வர்ணிக்கலாம் எனக்கு அன்பான தேவ பிள்ளை அங்கேயும் இந்த இருக்கிறார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை பாருங்கள் சங்கீதக்காரன் இப்படியாக என் இருதயம் எனக்குள் வியாகுலப்படுகிறது மரணத்தில் என் மேல் விழுந்தது ஒருவேளை அநேக முறை உங்கள் உங்கள் வாழ்க்கை அப்படி இருந்திருக்கலாம் ஐயா ஒருவேளை உங்கள் மேல் அநியாயமாய் பழிச்சாட்டி குரோதம் கொண்டு உன்னை பகையாய் பகைத்திருப்பார்கள் துன்மார்க்கர் செய்யும் இடுக்கண்ணின் நிமித்தம் நீ உன் தியானத்திலே முறையிட்டுக் கொண்டிருப்பதை இந்த பரலோக தேவன் கேட்கிறார் என்பதை மாத்திரம் மறந்து விடாதே ஐயா என் தேவனுக்கு இது எல்லாம் தெரியுமா தெரியாதா நான் படுகிற என் பயமும் நடுக்கமும் என்னை பிடித்து அலக்களிக்கிறதே ஐயா அருக்களிப்பு என்னை மூடி போட்டதே இதையெல்லாம் என் தேவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாரா ஐயோ அப்பொழுது நான் எனக்கு ஒரு புறாவை போன சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் எங்காவது இழைப்பாருவேன் நான் தூரத்தில் அலைந்து திரிந்து அலைந்து திரிந்து அலைந்து திரிந்து மனாந்திரத்தில் தங்கி ேன் பெருங்காற்றுக்கும் புசலுக்கும் தீவிரித்துக் கொள்ளுவேன் என் பாடுகள் எல்லாம் பெருங்காற்றை போல் புசலை போல் இருக்கிறது நான் ஒரு புறாவை போல் இருந்தால் பறந்து போவேன் என்று நீங்களும் சங்கீத போல் சொல்லலாம் ஒருவேளை எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே உங்கள் துக்கங்களை துயரங்களை உங்கள் கண்ணீரை உங்கள் அவஸ்தைகளை எல்லாம் ஓ இந்த தேவன் அறிந்திருக்கிறார் பாருங்கள் உங்கள் கண்ணீரை அவர் தம்முடைய துருத்தையிலே சேமித்து வைத்திருக்கிறார் அவர் பதில் கொடுக்கிற காலம் வந்துவிட்டது Peace. Mm -hmm. எத்தனை பேர் அதை நம்புறீங்க என் கண்ணீருக்கு என் தேவன் பதில் கொடுக்கிற காலம் வந்துவிட்டது என் கண்ணீரை துடைக்கிற காலம் வந்துவிட்டது என் கண்ணீரை எல்லாம் எல்லாம் கழிப்பாய் என் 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 அழுகையை தேவன் மாற்ற போகிற காலம் கண்ணீருக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிற காலம் வந்துவிட்டது என்று எத்தனை பேர் உங்களால் நம்பி அதை விசுவாசித்து அறிக்கை பண்ண முடியும் என கருமையான தேவ பிள்ளைகளை புறாக்களை போல சிறகுகள் இருந்தால் தப்பித்து வைத்துக் கொள்ள முடியாது ஐயா ஆனால் இந்த பரிசு ஆவியானவர் உங்களோடு இருந்தால் உங்களோடு இருந்தால் இந்த தேற்றவான துணையாளர் இந்த ஆசுவாச பிரதன் உங்கள் அன்பின் அன்பின் ஆவியானவர் உங்களோடு இருந்தால் பாருங்க உங்களை குதூகலமாக நடத்தி ஐயா மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்ல வைப்பார் தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர் ஐயா உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்ல வைத்து உங்களை எல்லா இக்கட்டுகள் இடர்பாடுகள் துக்கங்கள் துயரங்களில் இருந்து உங்களை மீட்டு காத்து ரட்சித்து உயர்த்துவார் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே பாருங்கள் பனிரெண்டாம் வசனத்திலே சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார் என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல ஐயா அப்படி இருந்தால் சகிப்பேன் எனக்கு விரோதமாக பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன் எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன் நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோட தேவாலயத்திற்கு போனோமே எப்படிப்பட்டவர்களால் சில நேர உபத்திரங்கள் வருகிறது ஐயா நம்மை ஆறுதல் படுத்துக வேண்டியவர்கள் நம்மோடு இருந்து நம்மை அரவணைத்துக் கொள்ள வேண்டியவர்கள் நம்மோடு இருந்து நம்மை காலமெல்லாம் காக்க வேண்டியவர்கள் நமக்கு வயதான காலத்திலே துணையாக இருப்பார்கள் என்று நினைத்தவர்கள் இவர்கள் தான் என் ஆதரவு இவர்கள் தான் என் தேற்றரவு இவர்கள் தான் என் எதிர்கால நம்பிக்கை என்று நாம் நம்பி இருந்த நம்பி இருந்தவர்கள் நம்மை நட்டாற்றில் விட்டு போகும் பொழுது எத்தனை கொடுமை எத்தனை வேதனை என் அன்பு சகோதர சகோதரிகளை ஒருவேளை ஒருவேளை நீங்களும் அதுபோன்ற சூழ்நிலையிலே இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம் ஆனால் இந்த தேற்றவாளன் தேற்றவாளன் பொதுவானவர் எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் பொதுவானவர் இந்த கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தரே வாக்கு தத்தம் கொடுத்த கொடுக்கப்பட்ட இந்த அற்புதமான ஆவியானவர் உங்களை அத்தனையாய் தேற்றி ஆற்றி அரவணைத்துக் கொள்ள முடியும் என்பதை ஒரு நாளும் மறந்து போகாதிருங்கள் பாருங்கள் மரணம் அவர்களை தொடர்ந்து பிடிப்பதாக அவர்கள் உயிரோடு பாதாளத்தில் இறங்குவார்களாக அவர்கள் வாசஸ்தலங்களிலும் அவர் உள்ளத்திலும் பொல்லாங்க இருக்கிறது என்று பாருங்க சங்கீதக்காரன் ஒருவேளை கதறி கொண்டிருக்கலாம் என கருமையான தேவ பிள்ளைகளே இது போன்ற கதறல்கள் ஒருவேளை நமக்கு தூரமாய் இருப்பதாக அவர்களை மரணம் தொடர்ந்து பிடிக்க வேண்டாம் ஐயா அவர்கள் மனம் திரும்பட்டும் என்ன சகோதர சகோதரிகளோடு எங்களோடு எதிர்த்தவர்கள் எங்களை ஏளனமாய் பேசினவர்கள் எங்களை அவமானப்படுத்தினவர்கள் எங்களை கண்டு கைகட்டி கைகொட்டி சிரித்தவர்கள் யா எங்களை கண்டு காரி துப்பினவர்கள் நன்றாய் இருக்கட்டும் மனம் துரும்பட்டும் அழிந்து போகாதபடி அவர்கள் மனம் துரும்பும்படியாய் நாம் செவிக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் பாருங்க பதினாறுல சொல்றாரு நானோ நானோ என் தேவனை நோக்கி கூப்பிடுவேன் கர்த்தர் என்னை சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன் அவர் என் சத்தத்தை கேட்பார் திரளான கூட்டமாய் கூடி என்னோட எதிர்த்தார்கள் அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி அவரோ எனக்கு நேரிட்ட போரை நீக்கி என்னை சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் அவருடைய நீதியின் வலதுகரத்தினாலும் காத்து கொண்டார் ஓ அவர் சங்கீதக்காரன் பாருங்க அவர் எப்படி அவரை அங்கலாய்ப்புக்கும் கண்ணீர் கதறல்களுக்கும் மத்தியிலே கர்த்தர் அவரை எப்படியெல்லாம் தேற்றினார் எப்படியெல்லாம் அவர் அவருடைய பாரத்தை வாங்கிவிட்டு இந்த சங்கீதக்காரனுக்கு விடுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்தார் என்பதை சொல்லுகிறார் பாருங்க சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு அவர் உன்னை ஆதரிப்பார் நீதிமானை அவருடைய பிள்ளைகள் ஒருபோதும் தள்ளாட விடமாட்டார் என்று சொல்றாரே இதுதான் எனக்கு ஒருவேளை மேன்மைகளை அற்புதமான விஷயங்களை அறியாதிருந்த காலங்களிலே இப்படியாய் புலம்பினோம் இனி நாம் புலம்புவதில்லை இனி நாம் புலம்புவதில்லை இனி அவரையே நோக்கி பார்க்க போகிறோம் சங்கீதக்காரன் சொன்னது போல என்னை சுற்றிலும் இத்தனை வலைகள் இத்தனை பிரச்சனைகள் இத்தனை கண்ணிகள் என்னை சுற்றிலும் இத்தனை பொறாமைகள் எரிச்சல்கள் கோபங்கள் என்னை சுற்றிலும் இத்தனை ஆபத்துகள் சூழ்ந்திருந்தாலும் நானோ என் தேவனை நோக்கி கூப்பிடுவேன் கர்த்தர் என்னை ரட்சிப்பார் அந்தி சந்தி மத்தியான வேலைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன் அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று சொன்னபடி எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை முழங்கால் படியிடுங்கள் நல்ல நேரத்திலே நாம் செ

சமாதானம் இப்பொழுதே இப்பொழுதே என் சகோதரிகளை கொள்ளுவதை நாம் காண முடியும் அந்த தெய்வீக சமாதானம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஐயா உங்கள் பிள்ளைகளையும் சிறந்திருப்பீர்கள் நாம் செபிப்போம் அருமையான தேவ பிள்ளைகளை கண்களை மூடிக்கொள்ளுங்கள் இந்த அனுப்புவதை அநேகரை இதன் மூலமாக நீங்கள் தேற்ற முடியும் ரட்சிக்க முடியும் ஆறுதலின் பாத்திரமாக ஆறுதலின் சேனலாக வாய்க்காலாக நீங்கள் மாற முடியும் அதை நிச்சயமாக செய்யுங்கள் நம்முடைய கேரளா ஃபைல்ஸ் இருக்குது மலையாளம் ரவி இவாஞ்சலிஸ்ட் ரவி அப்ரகம் மலையாளம் என்பதிலே மலையாள ஃபைல்கள் இருக்கிறது அதை உங்களுக்கு நிச்சயமாய் தெரிந்த நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு தெரிந்த அன்பு நண்பர்களுக்கு கேரளாவை சேர்ந்த நண்பர்களுக்கு அனுப்ப தவறிவிடாதீர்கள் நீங்கள் அநேகர் அதை செய்கிறீர்கள் கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் உங்கள் பிள்ளைகளையும் உங்களையும் ஆசிர்வதிப்பார் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அது ஒரு அருமையான காரியம் உங்களுக்கு உடனுக்குடன் ஃபைல்கள் வந்து

மூடிக்கொள்ளட்டும் ஒரு தெய்வீக சமாதானம் குழப்பங்கள் சஞ்சலங்கள் தவிப்பு வேதனை கண்ணீர் கஷ்டம் நஷ்டம் இந்த கொடுமையான எல்லா சூழ்நிலைகளிலும் இருக்கிற பிள்ளைகளின் மீது ஆச்சரியமாய் அதிசயமாய் ஒரு தெய்வீக சமாதானம் மூடிக்கொள்ளும்படி இப்பொழுதே இப்பொழுது ஒரு தெய்வீக சமாதானம் ஒரு புத்தி மனிதன் அறிந்து கொள்ள முடியாத உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் அல்ல உலகம் கொடுக்கிற பிரகாரம்ாய் நீ கொடுக்கிறதல்ல அந்த தெய்வீக சமாதானம் என் அன்பு சகோதர சகோதரிகளை மூடி கொல்லும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே எங்கள் தகப்பனே நீரே எங்களை விசாரிக்கிறவர் எங்கள் ராஜாவே நீரே எங்களை அய்யா இந்த இந்த ஜெப வேளையிலே கலந்திருக்கிற, இடங்கிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவர் பிள்ளைகள் அவர்கள் பிள்ளைகளையும் நீரே விசாரிக்கிறவரானபடியினால் எங்கள் கவலைகளை எல்லாம் அப்படியே சொல்லுங்க எங்கள் கவலைகளை எல்லாம் அவங்க வீது வைத்து விடுகிறோம் சுவாமி எங்கள் கண்ணீரின் கஷ்டங்கள் சஞ்சலங்கள் வேதனைகள் நாங்கள் சுமக்க முடியாத குடும்ப பாருங்கள் சுமக்க முடியாத வேதனையின் கண்ணீரின் கதைகள் ஐயா நாங்கள் தாங்கிக் கொள்ள முடியாத பண கஷ்டங்கள் ஐயா எங்களை எதிர் எதிர்நோக்கி இருக்கிற எத்தனையோ பிரச்சனைகள் எங்கள் பிள்ளைகளுக்கு திருமணத்தை எப்படி நடத்துவோம் பிள்ளைகள் எப்படி படித்து நாலு பேரை போல நன்றாக வாழ முடியும் ஐயா இந்த வியாதிகளில் இருந்து எப்படியாய் நாங்கள் தப்பிக்கொள்ள முடியும் என்று கலங்கி கொண்டிருக்கிற ஐயா அந்த கலக்கத்தை கொடுக்கிற அந்த பாரங்களை எல்லாம் உடைய சமூகத்திலே வைக்கிறோம் சுவாமி என் தேவனே நீர் நிச்சயமாய் நிச்சயமாய் உடைய பிள்ளைகளை ஏற்ற காலத்திலே உயர்த்துவீர் என்பதை விசுவாசிக்கிறோம் ஏற்ற காலத்திலே உயர்த்துவீர் என்பதை விசுவாசித்து அப்பா எங்கள் பழைய பாவங்கள் எங்கள் குற்றங்கள் எங்கள் மீறுதல்கள் எல்லா கீழ்ப்படியாமைகளையும் எல்லா பாரம்பரிய கீழ்ப்படியாமைகளையும் நாங்கள் விட்டுவிட்டு உண்மையே நோக்கி பார்க்கிறோம் சுவாமி ஐயா உதவி வரும் கண்மலையும் ஆகிய நோக்கி பார்க்கிறோம் ஏனா வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தாவே உம்மிடத்தில் இருந்து மாத்திரமே எங்களுக்கு ஒத்தாசை வரும் எங்கள் பிள்ளைகளுக்கு ஒத்தாசை வரும் அவருடைய குடும்ப வாழ்க்கைக்கு திருமண வாழ்க்கைக்கு ஐயா அவருடைய தாமந்திய வாழ்க்கைக்கு அவருடைய எல்லா விதமான உலகப்பூர்வமான காரியங்களுக்கும் கூட உம்மிடம் இருந்தே ஒத்தாசை வரும் என்று விசுவாசித்து உண்மையை நோக்கி பார்க்கிறோம்

அவிசுவாசத்திலே சந்தேகத்திலே கடந்து சென்றவர்கள் மனம் திரும்பும்படியாய் இந்த இரவிலே அந்த தூள்தன் அவர்களை பிடிக்கட்டும் போகாதபடி அவர்கள் மனம் திரும்பும்படியாய் ஐயா தவறாய் போய் கொண்டிருக்கிற தவறாய் ஓடிக்கொண்டிருக்கிற குடும்ப உறுப்பினர்களை உம்முடைய பரிசுத்த கரம் தொடட்டும் ராஜா நன்றி செலுத்துகிறோம் ஐயா இந்த குடும்ப வாழ்க்கையிலே இவர்களுடைய கையின் பிரயாசங்களிலே ஒரு மாற்றம் வரட்டும் என் தொழிலே ஒரு மாற்றம் வராதா இந்த முறை என் தொழில என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வராதா இந்த சந்திப்பிலேயா இந்த இந்த தொடர்பிலே அல்லது ஒரு மேன்மை வராதா என்று பல காலமாய் காத்திருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஐயா பலகீனத்தோடு காத்திருக்கிறவர்கள் பலமில்லாது இல்லாத போகும் மட்டும் கத்தி கதறி அழுது காத்திருக்கிறவர்களுக்காக என் தேவனே நீர் சொன்னது போலே நீர் பலம் உள்ளவருக்காக பலம் இல்லாதவருக்காக

அதை விடு என்று சொன்னது போல என் அன்பின் பரலோக பிதாவை குடும்ப பாருங்கள் ஐயா பிள்ளைகளை பற்றிய ஐயா தொழிலை பிரயாசங்களை இன்னும் வேதனை தருகிற எல்லா வியாதிகள் கஷ்டங்கள் எல்லாவற்றை பற்றிய ஐயா எங்கள் பாருங்களை எல்லாம் இன்று இந்த இரவிலே உம்முடைய சமூகத்திலே வைத்து விடுகிறோம் கதாவே நீ உடைய பிள்ளைகளை ஆதரிப்பே நீ உடைய பிள்ளைகளை ஒருபோதும் ஒருபோதும் இனி தள்ளாட விடமாட்டீர் என்று நம்பிக்கையிலே உடைய சமூகத்திலே நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும்

ரட்சகர் இந்த பரிசுத்தாவியானவரே துணையாளரும் தேற்றவாளனும் ஆசுவாச பிரதனுமானவர் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உக்கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பிதாவே ஆம் மேன் எனக்கன்பான கண்பான தேவ பிள்ளைகளே நிச்சயமாய் நிச்சயமாய் உங்க பாரத்தை அவர் மேல எப்படி வைக்கிறது ஐயா உங்கள் சுகுமக்க முடியாத வேதனைகளையும் வருத்தப்பட்டு சுமக்கிற பாரங்களையும் அவர் மீது எப்படி வைக்கிறதுன்னு நீங்க அறிஞ்சு வச்சிட்டீங்கன்னா உண்மையாகவே நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் அதோடு உங்களுக்கு விடுதலை அவர் உங்களுக்கு இளைப்பார்தலை தருவார் ஆனந்தமான சந்தோஷமான சமாதானத்தை உங்களுக்கு தருவார் என்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை மாற்றமே இல்லை